Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் பக்தியால் அத்வைத முக்தி. கீதையில் பகவான் இப்படி ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறார். பக்தியாமாம் அபிஜானாதி யாவன் யச்சாஸ்மி தத்வதக ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விசதே தத் அனந்தரம். பக்தியினாலேயே நான் எப்படிப்பட்டவன், யார் என்று ஒருத்தன் உண்மை நிலையை தெரிந்து கொண்டு அதற்கப்புறம் அந்த உண்மை அறிவினால் எனக்குள்ளே புகுந்து விடுகிறான் என்கிறார். அனந்தரம் விசதே என்கிறார். விசதே என்றால் புகுகிறான், அனந்தரம் என்றால் அந்தரம் இல்லாமல் என்று அர்த்தம். அந்தரம் என்றால் இடைவெளி, அந்தரத்தில் தொங்குவது என்று சொல்கிறோம் அல்லவா? அனந்தரம் விசதே என்றால் பரமாத்மாவுக்கும் ஜீவாத்மாவுக்கும் இடைவெளியே இல்லாமல் இவன் அவனிலேயே ஒன்றிடுமாறு உள்ளே பிரவேசிக்கிறான் என்று அர்த்தம். பக்தியிலே ஒருத்தன் ஈஸ்வரனின் நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவுக்குள்ளே போய்விடவில்லை. பக்தியினாலே, அதாவது அதை வழியாக கொண்டு அந்த நிலைக்கு போகிறான். பக்தி நிலையில் வேறேயாக இருப்பதோடு துவைத மோட்சத்தோடு லட்சியம் சித்திக்கவில்லை. அதற்கப்புறம் ததோ என்றால் அதற்கு அப்புறம் என்று அர்த்தம். அத்வைதமாய் அவனுக்குள்ளேயே போய்விடும் முடிவான மோட்சம் சித்திக்கிறது. இதற்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணும்போது யாவான் பகவான் எப்படிப்பட்டவன் என்று பக்தன் தெரிந்து கொள்கிறான் என்பதற்கு அர்த்தம் சொல்லும்போது, பக்தியிலே ஒருத்தன் முதலில் பரமாத்மாவை ஜகத்காரணனாகவும் ஜகத்தை நடத்துபவனாகவும் துவைதமாக தெரிந்து கொள்கிறான் என்கிறார். உபாதி கிருத விஸ்தர பேதனான அவனை தெரிந்து கொள்வதாக சொல்கிறார். அதாவது பலவித குண கர்ம உபாதிகளால் குறுக்கப்பட்ட நானாவித பிரபஞ்சமாகவும் அவன் விரிந்து பலவிதமாக பேதப்பட்டிருப்பதையே முதலில் தெரிந்து கொள்கிறான். அப்புறம் இத்தனை பேதத்துக்கும் ஒரே பேதமற்ற இரண்டற்ற அறிவுதான் காரணமாயிருக்க வேண்டுமென்று அத்வைதம் சைத்தன்ய மாத்திர ஏக ரசமாக தெரிந்து கொள்வதாக சொல்கிறார். இப்படி சொன்னதால் ஜீவ மனஸ் மகா மனசிடம் பேத பாவத்துடன் போய் பேதமாகவே பார்த்தாலும் அந்த மகா மனசான ஈஸ்வரன் இதன் பேத உணர்ச்சியை போக்குகிறான் என்று துவனிக்கிறது.
துவனியாக மட்டும் இங்கே இருப்பதை அடுத்த ஸ்லோகத்தில் பகவான் ஸ்பஷ்டமாக தெரிவிக்கிறார். மத் பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். என்னுடைய அனுகிரகத்தால் ஒருவன் சாஸ்வதமான மாறுதலில்லாத நிலைமை அடைகிறான் என்கிறார். அந்த நிலைதான் அத்வைத மோட்சம். சகுண பிரம்மத்திடம் ஒருத்தன் பக்தியுடன் போய் துவைதமாக அன்பு செய்து கொண்டிருந்தால் அதன் அனுகிரகத்தால் அவன் நிர்குண பிரம்மத்தில் ஐக்கியம் பெற்று விடுகிறான் என்று பெறப்படுகிறது. அது சகுண பிரம்மமான ஈஸ்வரன் தானே இவனை வேறுபடுத்தி காட்டிய காரண வஸ்து. அதனால் அதுவே அந்த வேறுபாட்டை அழித்து ஒன்றாகவும் ஆக்கிவிடுகிறது. இங்கே தன்னையே பரமாத்மாவாக வெளியிட்டு பேசிக்கொண்ட பகவான் 4-5 ஸ்லோகம் தள்ளி சர்வ பூதங்களின் ஹிருதயத்திலும் இருந்து கொண்டு பொம்மலாட்டக்காரன் மாதிரி அவற்றை மாயையால் ஆட்டிக்கொண்டிருக்கிற பரமாத்ம சக்தியை ஈஸ்வரன் என்று சொல்லிவிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் அந்த ஈஸ்வரனின் அனுக்கிரகத்தால் சாஸ்வதமான பரம சாந்தி நிலை சித்திக்கும் என்கிறார். அந்த நிலைதான் மோக்ஷம். மோக்ஷம் ஒன்றுதான் சாஸ்வத சாந்த நிலை. மனோ இந்திரியங்களால் ஏற்படுகிற எல்லா பாவங்களையும் திரட்டி ஈஸ்வரனிடம் சரணாகதி செய்துவிடு. அதாவது சின்ன மனசை அப்படியே மகா மனசின் முன்னாலே போட்டு அர்ப்பணம் செய்துவிடு. அவனுடைய அனுக்கிரக பிரசாதமாக சாஸ்வத சாந்தமான மோட்சத்தை அடைந்து விடுவாய் என்கிறார். தமேவ சரணம் கச்ச சர்வ பாவேனே பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஜீவமனஸ் கர்ம மார்க்கத்தால் சுத்தியாகி தனக்கு காரணமான மகா மனசிடம் பக்தி மார்க்கத்தில் போய் பிரேமை பண்ணி அனுகிரகத்தால் ஞான மார்க்கத்தில் பிரவேசித்து அதற்கும் மூலமான ஆத்மாவின் சாட்சாத்காரம் பெறுகிறது என்று ஏற்படுகிறது. பெறுகிறது என்றாலும் அங்கே மனஸ் என்று ஒன்று பெற்றுக்கொள்கிற வஸ்துவாகவும் ஆத்மா என்ற ஒன்று பெறப்படும் வஸ்துவாகவும் இல்லை. ஆத்ம அகண்டத்தை துண்டித்து கண்டமான ஜீவனாக குறுக்கிய மனஸ் போயே போய்விடுகிறது. அப்புறம் அகண்டம் தானாக இருப்பதை உணர முடிகிறது. துண்டத்தையே நாம் என்று நினைப்பது போக வேண்டும். அதாவது மனஸ் தன்னையே இழப்பதற்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து பக்தி அன்பின் அவசியம்.
துண்டாக பிரிந்து தான் தான் என்று இருந்த மனஸ் இன்னொன்றில் கலக்க வேண்டுமென்று நினைக்கிற போதுதான் தன்னுடைய தனி அகங்காரத்தை, இண்டிவிஜுவாலிட்டி என்பதை இழக்க ஆரம்பிக்கிறது. இப்படி மனஸ் கலப்பதுதானே அன்பு. எந்த பிராணியிடம் அன்பு வைத்தாலும் அப்போது மனஸ் தன்னுடைய சின்ன தனித்தன்மையையே போஷித்து கொண்டு தன்னையே மையமாக வைத்து கொண்டு காரியம் செய்வது என்பதை ஓரளவுக்கு விட்டுவிட்டு அன்புக்கு உரியதாகிற பிராணிக்காக ஒன்றை செய்ய ஆரம்பிக்கிறது. இதனால் மனசுக்கு சுதந்திரமாக எந்தவித லாபமும் இருக்கப்படாது என்பது முக்கியம். சொந்த லாபம் வந்துவிட்டால் அது தன்னையே போஷித்து கெட்டிப்படுத்திக் கொள்கிறதென்று அர்த்தம். இம்மாதிரி இன்னொருவரிடம் வைக்கிற பிரியம் அன்பே இல்லை, அது ஆசை அல்லது காமம். நம் மனஸ் ஏதோ ஒரு சந்தோஷ லாபத்தை அடைந்து அந்த அனுபோகத்தில் இன்னும் கொழுத்து போவதற்கு உதவும் எல்லா பிரியங்களும் காமத்தை சேர்ந்தவையே தவிர அன்பை சேர்ந்தவையல்ல. மனசின் கொழுப்பை இலக்கி அது பிற்பாடு அப்படியே கரைந்து போய்விடுவதற்கு வசதியாக அதை எது மிருதுவாக்கி தருகிறதோ அதுதான் அன்பு. ஒன்று இல்லாமல் போவதற்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக லேசாகி பரவிக்கொண்டே போக வேண்டும். அதாவது தன் ஸ்வரூபத்தை விசாலமாக்கிக் கொண்டே போக வேண்டும். அப்புறம்தான் அகண்டத்தில் அரூபமாக அப்படியே கரைந்து மறைந்து போவது. முன்பு இரும்பு குண்டு திருஷ்டாந்தம் சொன்னேன். இன்னொன்று திருஷ்டாந்தம் ஜலம். அது ஆவியாகி லேசாகி பரவிக்கொண்டே போனால்தான் இல்லாமல் போகிறது. அப்படித்தான் மனஸ் லேசாகி பரவுவதற்கு அன்பு என்று பேர். காமத்திலே ஆசையிலே என்ன ஆகிறதென்றால் லேசான ஆவியாகி பரவுவதற்கு பதில் கனமாகி கெட்டிப்பட்டு ஐஸ் கட்டி மாதிரி ஆகிவிடுகிறது. ஐசாவது உருகுகிற ஸ்பாவம் உள்ளதாக இருக்கிறது. ஆசை வாய்ப்பட்ட மனசோ உருகாத ஐசாக ஆகிவிடுகிறது. கல் கூட உருகினாலும் உருகும், இது உருக மாட்டேன் என்கிறதே என்று பெரியவர்கள் பாடி வைத்துவிட்டு போயிருப்பது இதைத்தான். கரைவதற்குரிய மிருதுத்தன்மையை, லேசாகி பரவும் தன்மையை மனசுக்கு தரும் இந்த அன்பு. அன்பு என்பதை மற்ற பிராணிகளிடம் செலுத்துவதை விட ஈஸ்வரனிடம் செலுத்துவதுதான் விசேஷம். அதுதான் ரொம்ப அவசியம். ஏனென்றால் மற்ற ஜீவ ஜந்துக்களோடு அன்பினால் பழகும்போது அது ஆசையாகி விடக்கூடிய ஆபத்து இருக்கிறது.
நம் மாதிரியானவர்களிடம் பழகும்போது எந்த விதத்திலாவது அவர்களிடமிருந்து ஸ்வய லாபமாக ஒரு சந்துஷ்டியை பெற வேண்டுமென்று மனசுக்கு தோன்ற ஆரம்பித்து விடுகிறது. அவர்களுக்காக நாம் தியாகங்கள் கூட பண்ணலாம். ஆனால் இதில் கூட இந்த தியாகத்தை அவர்கள் ரெகக்னைஸ் பண்ண வேண்டும் என்ற ஆசை உண்டாகி விடுகிறது. அப்படி பண்ணாமற் போனால் நன்றி இல்லாதவர்கள் என்று வருத்தம், எரிச்சல் வருகிறது. இதெல்லாம் மனசின் கொழுப்பை வளர்த்து கொள்கிறவைதான். இன்னொரு கஷ்டம், நாம் பழகுகிறவர்களை நாம் உயர்த்துவதற்கு பதில் அல்லது அவர்கள் நம்மை உயர்த்துவதற்கு பதில் அவர்களை நாமோ நம்மை அவர்களோ தாழ்த்துவதாகவும் ஆகிவிடலாம். மூன்றாவதாக ஒரு கஷ்டம், நம் மனஸ் தனக்காக மட்டும் செய்து கொள்வது என்ற சின்ன எல்லையை தாண்டி இன்னொருத்தரிடம் போன பின் மேலும் மேலும் அதன் எல்லை விஸ்தாரமாகி உயிர்க்குலம் முழுவதையும் தழுவுவது என்று ஆகாமல் அவரோடையே நின்று போகலாம். தனக்காக மட்டும் என்பது அவருக்காக மட்டும் என்று அதே மாதிரி இன்னொரு சின்ன எல்லைக்குள் கட்டுப்பட்டு கெட்டிப்பட்டு போவதோடேயே முடியலாம். அப்போது ஒருத்தரிடம் அன்பினால் அவருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைப்பது முற்றி போய் அதற்காகவே இன்னொருத்தருக்கு தீங்கு பண்ணவும் துணிந்து விடுகிறோம். தகுதி போதாத ஒருவரை அன்பினால் உத்தியோகத்துக்கு ரெக்கமெண்ட் செய்கிற போது தகுதியுள்ள இன்னொருத்தருக்கு அந்த வேலை கிடைக்காமல் குந்தகம் உண்டாக்கி விடுகிறோம். மற்ற பிராணிகளிடம் அன்பு வைப்பது என்பதில் இப்படி அநேக தோஷங்கள் சேர்ந்துவிட இடமேற்படுகிறது. ஈஸ்வரனிடம் அன்பு வைக்கிற போதுதான் நம் மனஸ் கரைந்து போவதற்கு வழியாக எப்படி கனிந்து லேசாக மிருதுவாக விசாலமாக ஆக வேண்டுமோ அப்படி ஆக முடிகிறது. இதுதான் அவனுடைய அனுக்கிரக விசேஷம். மத் பிரசாதாத் தத் பிரசாதாத் என்றெல்லாம் பகவான் சொல்லும் அருட்பிரசாதமானது அவனிடம் அன்பு வைத்த ஒரு மனசை அடியோடு லேசாக்கி அவனுடைய நிர்குண ஸ்வரூபத்தில் தன்னையே இழந்து கொள்ளுமாறு செய்து விடுகிறது. மனஸ் இழக்கப்படுவதோடு சூன்யமாய் முடியாமல் ஜீவனை நிர்குண பிரம்மமான பூர்ணமாக இருக்க பண்ணுவதே அருட்பிரசாதத்தின் விசேஷம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள், இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற கருட புராணம் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.